ஸ்ரீ குருபியோ நமக. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்னைக்கு ரொம்ப விசேஷமான ஒரு நாள், ரொம்ப முக்கியமான ஒரு நாள். மைக்கும் கையுமா எங்க கிளம்பி வந்திருக்கேன்னு எல்லாரும் யோசிக்கிறீங்களா? ஒரு தெய்வீகமான இடம், ஒரு தெய்வீக சன்னதிக்கு வந்திருக்கேன்னு சொல்லலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஒரு விஐபி வந்து, அவர் விஐபின்றது இப்ப நம்ம சொல்லும் போதுதான் தெரியும். அந்த அளவுக்கு ரொம்ப ஒரு அவருக்குள்ளே ஒரு தெய்வீக குணங்கள் நிறைய நிறைஞ்ச ஒருத்தரை தான் நம்ம பார்க்க போறோம். தனி ஒரு மனிதனா ஒரு வேலைய பண்ணிட்டு இருக்கார். ஆனா அவரை சுத்தி நிறைய பேர் இருக்கா. நிறைய பேர்னா நிறைய மனுஷா இருக்கான்னு நினைக்காதே, அவரை சுத்தி நிறைய பேர் அனுகிரகம் பண்ணிட்டு இருக்கா. நம்ம உள்ள நுழையும் போதே பார்த்தேன்னா அந்த இடமே ஒரு கலை ஆர்வத்துக்கான ஒரு எடுத்துக்காட்டு, உதாரண சின்னமா அந்த இடம் இருக்கு அப்படின்னே சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒருத்தரை தான் சந்திக்கிறதுக்கு இன்னைக்கு Namba Aathu Periyava channel மூலமா வந்திருக்கோம். உள்ள போய் அவர் யாரு, என்ன அப்படின்னு, என்ன பண்ணிட்டு இருக்கார் அப்படின்றதையும் பார்த்து தெரிஞ்சுட்டு அவரை பத்தி கண்டிப்பா ஒரு நேர்காணல் உங்க எல்லாருக்காகவும். இப்போ அப்படியே உள்ள போகலாமா? நம்ம உள்ள வரும்போதுதான் பண்ணிட்டு இருக்கார். எப்பவும் இதே பிஸி தான். நமஸ்காரம்.
நமஸ்காரம் நமஸ்காரம், அனைவருக்கும் நமஸ்காரம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி மகாபெரியவா சரணம், காம காஞ்சி காம காமாட்சி காமகோடி சரணம் சரணம்.
பார்த்தேடா, ரொம்ப பிஸியா வரைஞ்சிட்டு இருக்கார். எந்த நேரமும் இந்த மாதிரியே ஓய்வு ஒழிச்சல் இல்லாம ஃபுல்லா டிராயிங், பெயிண்டிங் இதெல்லாம் தான். இருந்தாலும் நம்ம சேனலுக்காக, நம்மளோட இன்டர்வியூக்காக தன்னோட பொன்னான நேரத்தை சில மணித்துளிகள் நமக்காக ஸ்பெண்ட் பண்ணுவா அப்படின்ற ஒரு எண்ணத்துல இன்னைக்கு இவரை பத்தி நிறைய தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற ஒரு ஆர்வத்துல இன்டர்வியூ எடுக்கிறதுக்காக இங்க வந்திருக்கோம். இப்போ உள்ள நுழைஞ்ச கையோட ஒரு விஐபியை இன்ட்ரடியூஸ் பண்ணோம். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா ரொம்ப ஆர்வமா பெயிண்ட் பண்ணிட்டு இருந்தார். அந்த விஐபியை இன்டர்வியூ பண்றதுக்காக தான் இன்னைக்கு வந்திருக்கோம். பொதுவா சித்திரமும் கைப்பழக்கம் செந்தமிழும் நாப்பழக்கம் அப்படின்னு சொல்வா. அதாவது ஆரம்பத்துல எடுத்த உடனே ஒரு ஓவியம் அப்படின்ற மாதிரி இருந்தா அது ரொம்ப பிரம்மாண்டமா வரைய முடியாது. புள்ளி வச்சு ஒரு வட்டம் போடுறதுல இருந்து அதுக்கப்புறம் அந்த வட்டத்தை பூவா மாத்தி பூவுக்காக ஒரு மரத்தை வரைஞ்சி மரத்து மேல பறவைகளை வரைஞ்சி அது ஒரு பிரம்மாண்டமா கொண்டு வந்து ஒரு ஓவியமா படைக்கிறது அப்படின்றது ஒரு ஓவியரோட திறமை. அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்ல ஆரம்பிச்சு இன்னைக்கு அமேசான், பிளிப்கார்ட்னு ஒரு பெரிய ஆன்லைன் மார்க்கெட்டிங் பண்ற அளவுக்கு, ஆன்லைன்ல சேல்ஸ் பண்ற அளவுக்கு ரொம்ப பிரபலமா வளர்ந்திருக்கிற ஒரு ஓவியரை தான் இன்னைக்கு சந்திக்க வந்திருக்கோம். அவர் யார் அப்படின்னா திரு சங்கரநாராயணன் அவர்கள். சித்திரம் பேசுதடி சிந்தை மயங்குதடி அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலா அதோட அர்த்தம் என்னன்றதை இன்னைக்கு இங்க வந்த உடனே கண்கூட நான் பார்த்து தெரிஞ்சுட்டேன். சித்திரம் பேசுதடின்றது வந்து வெறும் வார்த்தை கிடையாது. உண்மையாலுமே இங்க இருக்கிற சித்திரங்கள் ஒன்னொண்ணுமே அப்படியே பேசுறது அவ்வளோ பிரமாதமா ரொம்ப நல்லா இருக்கு. இன்னைக்கு உங்களை இன்டர்வியூ பண்ற ஒரு பாக்கியத்தை பெரியவா எங்களுக்கு கொடுத்துருக்கா அப்படின்றது வந்து உண்மையிலே மிகப்பெரிய ஒரு அனுகிரகமா, இந்த குருவாரத்துல ஒரு மிகப்பெரிய அனுகிரகமா நாங்க நினைக்கிறோம்.
உங்களை பத்தின ஒரு அறிமுகம் நேயர்களுக்காக நீங்க சொல்லுங்க.
முதல்ல நம்ம மகாபெரிவா சரணம், காஞ்சி காமகோடீஸ்வரம், ஹரஹர சங்கர, ஜெய ஜெயசங்கர. Namba Aathu Periyava subscribers எல்லாருக்கும், அதை நடத்தி கொண்டிருக்கும் ஜெகன் அண்ணா அவர்களுக்கும், சப்போர்ட் பண்ற எல்லாருக்கும் என்னோட பணிவான வணக்கத்தையும் நமஸ்காரத்தையும் தெரிவித்துக் கொண்டு ஆரம்பித்துக் கொள்கிறேன். எனது பேர் சங்கர் நாராயணன். எனக்கு எப்படி இந்த ஆர்வம்ங்கிறது வந்தது அதுலேருந்து தான் ஆரம்பிக்கணும். ஏன்னா இது வந்து என்னோட இந்த சேனல் எப்படி போய் நான் சேர்க்கணும்னு நினைக்கிறேன்னா, எல்லாருக்கும் எப்படி இன்ஸ்பிரேஷனாக இருக்க போகிறது, அதுதான் ஒரு ஃபைன் ஆர்ட்டோட அது வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணணும். ஐ மீன் எப்படி நம்ம அடுத்த கட்டத்துக்கு எடுத்துன்னு போகிறோங்கிறது தான் ஒரு ஒரு இண்டிவிஜுவலோட ஸ்டைல் நம்ம எப்படி ப்ரொஜெக்ட் பண்ணுறோங்கிறத ஒரு ஆர்டிஸ்ட்டுங்கிறது அவங்க இண்டிவிஜுவாலிட்டியை ப்ரூவ் பண்ணணும் அந்த ஒரு இன்ட்ரெஸ்ட்டை. ஸோ இதுதான் ஒரு டெஸ்டினேஷனாகவும் சேர்க்கும் ஒரு ஃபைன் ஆர்ட்டை பொறுத்த வரைக்கும். ஸோ இது எனக்கு எப்படி வந்ததுன்னு கேட்டீங்கன்னா, என்னோட சுபாவத்தை தான் நான் சொல்கிறேனே. எதையுமே வந்து நான் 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 சேர்க்கணும், எனக்கு வந்து பார்த்தோன்னே அது இன்ஸ்பிரேஷன், எனக்கு வந்து அந்த மைண்ட் எனக்கு எப்பவுமே ஒரு ஹைப்பர் ஆக்டிவாக எப்பவுமே அது சுற்றிகிட்டே இருக்கிறது எனக்கு என்னோட இயற்கை குணாதிசயம் இது ஆக்சுவலாக. ஸோ இப்படி இருக்கும்போது எந்த ஒரு ஸ்டாம்பு பார்த்தாலும் இம்ப்ரெஸ் ஆகி நிறைய கலெக்ட் பண்ணி வச்சுப்பேன் அப்போவே. ஸோ இது வந்து ஒரு பெரிய ஒரு விஷயங்கிறது எனக்கு அப்போ தெரியாது, எனக்குள்ளேயே இருந்திருக்காது. அது எனக்கு ஒரு 25 வயசுக்கு அப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சு இதெல்லாம் கலெக்ட் பண்ணுறா ஃபாரினர்ஸ் எல்லாமே. ஏன்னா எல்லாம் எதுவுமே வந்து வெளிநாட்டை பார்த்து தான் நம்ம இன்ஸ்பயர் ஆகிறோம். பட் நானே இதை பண்ணிருக்கேங்கிறது எனக்கு லேட்டஸ்ட் ஸ்டேஜ் தான் தெரிஞ்சு, யாரும் சொல்றதுக்கு கூட எனக்கு கிடையாது. அப்போ வாங்கி வச்சுன்னு எனக்கு வாங்கி கொடுக்கறது மாத்திரம்தான் ஆள் இருந்தது. இதெல்லாம் எப்படி சேகரிச்சு வச்சுக்கணும்னு சொல்றதுக்கு எனக்கு ஆள் கிடையாது அப்போ சின்ன வயசுல. ஸோ இப்படி இருந்தபோது எங்கள் ஆத்துக்கு மாடியில் வந்து நாங்கள் கரெக்டாக 1994 மகாபெரிவா வந்து முக்தி அடைஞ்ச நேரம் அது. அப்போ வந்து ஒரு பெயிண்டர் வந்து அவர் வந்து மாடியில் வந்து அவர் வந்து அம்புலி மாமாவில் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருந்தார். His name is mister Raghav. So அவர் எனக்கு என்னோட தாய் மாமா வயசு அவருக்கு. ஸோ அவர் மாடியில் அப்படி ஒர்க் பண்ணிட்டு இருந்தபோது நாங்களாம் பசங்க எங்களோட ஸ்டூடெண்ட்ஸ்லாம் ஒரு ஈவினிங் டைமில் வந்து ஸ்நாக்ஸ் சாப்பிடும்போது விளையாடிட்டு இருந்தோம். அப்போ என்னாச்சு, எல்லாரும் வந்து ஒரு 5 மினிட்ஸ் பாப்பா, 10 மினிட்ஸ் பாப்பா. பட் நாங்கள் வந்து ஒரு 1 ஹவர் அங்கே அவரோட அங்கேயே உட்காந்துட்டு அவர் ஆத்து அவங்க பக்கத்து பிளாக்ல தான் இருந்தார் அவர். ஸோ அவர் அம்புலி மாமாவில் ஒர்க் பண்ணும்போது அவர் சாயங்காலம் வந்தாருன்னா இந்த மாதிரி போஸ்டர் கிளாஸ் தான் அப்போ இருந்த ஒரே மீடியம் அவர்கிட்ட. அதில் வந்து இங்க்ஸ், ஐ மீன் இந்த பிளாக் இங்க்ஸ் இருக்கு, அதை வச்சு அவர் வந்து ஒர்க் பண்ணி கொடுத்துட்டு இருந்தார் அப்போ. அதுதான் அவருக்கு ஒரு ஜீவனம் ஆக்சுவலாக. ஸோ சினிமா கிராஃப்ட் பண்ணுறது, இந்த மதன் கார்ட்டூனிஸ்ட் கூட வந்து அவருக்கு சப் அசிஸ்டன்ட் மாதிரி இருந்தார் அந்த டைமில். ஸோ அப்படி பார்த்தபோது எனக்கு அந்த கலரை பார்த்தோன்னா ரொம்ப ஹை இன்ஸ்பிரேஷன் ஆயிடுச்சு எனக்கு. ஸோ அந்த நேரத்தில் பெரியவா வந்து முக்தி அடையும் போது அவர் வந்து பெயிண்டிங் பண்ணிட்டு எங்கள் ஃப்ளாட்டில் வந்து 34 மெம்பர்ஸ் இருந்தாங்க அப்போ. அவளுக்கெல்லாம் அந்த ஜெராக்ஸுங்கிற மிஷின் அப்போ வந்தது அப்போ 30 இயர்ஸ் பேக் கரெக்டாக. அப்போ எல்லாருக்கும் அந்த பிரிண்ட் போட்டு கொடுத்துட்டு இருந்தார். அப்படி கொடுத்துட்டு இருந்தபோது எல்லாரும் அவரை பார்த்து ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணாங்க. அப்படியே காலில் விழாத குறை எப்படி இவ்வளோ தெய்வீகமாக வரைஞ்சிருக்கேன். இப்போ பெரியவாரோட பொருள் அப்போ அவர் முக்தி அடைஞ்ச அப்புறம் இன்னும் பிரபலம் ஆரம்பிச்ச நேரம் அது. அப்போ நான் அப்போ கரெக்டாக 4th படிக்கும்போது இவர் இவ்வளோ பாராட்டுறாள், என்ன ஸ்டாம்ப் கலெக்ட் மட்டும் எங்கள் ஆற்றுல மட்டும் தான் பாராட்டின்னு இருந்தான். இந்த மாதிரி நான் ஒர்க் பண்ணால் எல்லாருமே நான் எப்படி பாராட்டுவா, எனக்கு கூட அந்த ஒரு ரொம்ப ஒரு அதிவேகமான அந்த பாசிட்டிவான ஒரு பர்சிவரன்ஸ் வந்து உருவாக ஆரம்பிச்சது. ஸோ இப்போ நான் சொன்னேன் இல்லையா உங்களுக்கு, எல்லாருக்கும் எப்படி எப்படி ஒரு மோட்டிவேஷன் நம்ம இருக்க போகிறோம், அதாவது பாசிட்டிவான வழியில். அது வந்து நான் அதை போய் நான் சேர்க்கணும்னு நானும் ஒரு ஒரு நேரத்தையும் வீணடிக்கக்கூடாது, எப்படி பிரயோகம் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காகவும் எனக்கு சேர்க்கணுங்கிறது தான் எனக்கு இப்போ ஒரு ஐடியாக்காகவும் இந்த நான் என்னோட அனுபவங்களை நான் சொல்லிக்கிறேன் உங்களுக்கு.
பெரியவா சொப்பனத்துல வந்து சொன்ன ஒரு விஷயத்தை இப்ப நீங்க சொல்லும் போது பிரத்யட்சமா இப்ப நேர்ல பெரியவா வந்து பேசுற மாதிரி ஒரு அனுபவம் எங்களுக்கு வந்து கிடைச்சது. ஒரு வார்த்தைகளில் வர்ணஜாலம் படைச்சா அது வந்து கவிதை, அந்த வர்ணங்கள்ல ஜாலம் காட்டுறது வந்து ஓவியம் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த ஓவியத்துல வந்து நிறைய பரிமாணங்கள் இருக்கு. உங்களோட கற்பனா சக்திக்கு ஏத்த மாதிரி ஒரு ஒரு சமயம் உங்களுக்கு ஒரு கற்பனை தோன்றுது அப்படின்னா அதை வந்து நீங்க ஓவியமா ப்ரொஜெக்ட் பண்றீங்களா, இல்ல இதை பார்த்து இந்த மாதிரி தான் வரையணும்ன்ற ஒரு ஸ்ட்ரக்சர் ஏதாவது டிஃபைன் பண்ணி வச்சுட்டு இருக்கேளா? ஏன்னா சில பேர் வந்து வெறும் டிவைனிட்டி மட்டும்தான், தெய்வ இதை மட்டும்தான் அந்த மாதிரி வரையணும்னு வச்சுட்டு இருப்பா. இல்ல சில பேர் வந்து எந்த மாதிரி இருந்தாலும் ஓவியம் அது வரையணும் அப்படின்றத வந்து வச்சுட்டு இருப்பா. உங்களோட பேஷன் இல்ல ப்ரொஃபஷன் இல்ல உங்களோட ரீச் எப்படி இருக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க? எதுதான் வரையணும் இல்ல எந்த மாதிரி இருக்கணும்னு நீங்க நினைச்சு இதை ஆரம்பிச்சீங்க?
ஆக்சுவலாக இது வந்து நான் சொன்னேன் இல்லையா, நான் வந்து முதல்ல ஒரு எக்ஸ்ப்ளோர் பண்ணணும், ஒரு பர்சிவரன்ஸ், இதுதான் என்ன ஃபர்ஸ்ட் நான் சொன்ன ரெண்டு வார்த்தை இது வந்தது. ஸோ இப்போ வந்து ஒரு இன்ஸ்பிரேஷனாக நம்ம எப்படி இருக்க போகிறோம்னு கேட்டீங்கன்னா, நம்ம வந்து ஒருத்தரை காப்பி பண்ணோம்னா அது வந்து ரொம்ப நாளைக்கு நிலைக்காது. ஒரு மிமிக்ரி ஆர்டிஸ்ட் மாதிரி இருக்கும், ஒரு கைத்தட்டு மாத்திரம் தான் கிடைக்கும். பட் உங்களுக்கு ஒரு யூனிக்னஸ் எப்படி வேணும்னு கேட்டீங்கன்னா, எல்லா ஃபீல்ட்லையுமே எல்லாருக்குமே வந்து இன்ஸ்பிரேஷன் இருக்கலாம். Every one has an inspiration in every field, every domain.
correct.
But இந்த ஃபைன் ஆர்ட்டை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு they can travel through platform, ஒரு பேசிக் மட்டும்தான். பட் நம்ம ஒரு ஸ்டைல் எப்படி உருவாக்கணும் தான் we will feel our uniqueness in the fine art in any fields actually. So இது எனக்கு சொல்லும்போது எனக்கு அந்த தன்னம்பிக்கை எனக்கு கொஞ்சமாக வர ஆரம்பிச்சுது. முதல்ல அந்த வரையணும் ஒரு ஆர்வங்கள் மட்டும் இருந்தால் மட்டும் போறது, நீ ஒரு ஸ்டைல் எப்படி உருவாக்குற அந்த தியரியை. So that will be a motivation for me also. And அடுத்து வரவங்களுக்கு அவளுக்கு ஒரு வேல்யூ என்ன வேணும். இப்போ சங்கர்னா என்ன ஒரு இண்டிவிஜுவாலிட்டி என்ன இருக்கு, இப்போ ஆர்டிஸ்ட் ரவி வர்மான ஒரு இண்டிவிஜுவாலிட்டி, அவரோட டோன் வேல்யூஸ் பார்த்தெல்லாம் உங்களுக்கு கண்டுபிடிச்சிடலாம் அவரோட ஸ்டைலை பார்த்தா. உன்னோட இதை வச்சு என்ன எப்படி நீ பண்ண போறங்கிற ஒரு ஸ்டைலை நான் வந்து உருவாக்கினேன். எப்படின்னு கேட்டேன்னா அதுக்கு வந்து அது ஒரு விஷயம். இது வந்து நான் சொன்னது வந்து ஸ்டைல் மட்டும். பட் ஏகப்பட்ட இப்போ இருக்கிறது ரொம்ப காம்படிஷனான ஒரு உலகம். இப்போ எல்லாருக்குமே எல்லாமே தேவைப்படணும். But very very affordable prices also. இது இப்போ இருக்கிற காலகட்டங்கள் வேகமாக போயிட்டு இருக்கு ஆக்சுவலாக. ஸோ அதனால எல்லா மீடியமும் இப்போ அதுக்கேற்ற மாதிரி எல்லா மீடியம்ஸ் இன்க்ளூடிங் பால் பென்லேருந்து நம்ம எப்படி ஒரு ஸ்டைலை உருவாக்கலாம் டில் ஏர் பிரஷ் வரைக்கும் இதில் ஏகப்பட்ட மீடியமில் எல்லாமே நான் வாங்கி வச்சு நான் பண்ண ஆரம்பித்தேன் அது ஆக்சுவலாக. ஸோ இப்போ எல்லா அந்த இந்த 10 இயர்ஸ் என்ன பண்ணிட்டு இருக்கேன்னா எல்லா மீடியமே வரையக்கூடிய ஒரு தன்னம்பிக்கையை உருவாக்கிட்டேன். நானும் ஒரு ஸ்டைலையும் உருவாக்கிட்டேன் அந்த இந்த எல்லா மீடியம்லையுமே. So it took a full revolution of 10 years for me. இது ஃபுல்லாக இதான் நான் பண்ணிட்டு இருக்கிறதால இப்படி தான் நான் வந்து அந்த ஒரு புது ஸ்டைலையும் உருவாக்கிட்டேன். எல்லா மீடியமும் நான் capable of doing it also.
So உங்களோட டிராயிங் அப்படின்றது உங்களோட யூனிக்னஸ் தனியா அதுல வந்து தெரியும். இப்போ டிராயிங் வரையறது ஓவியம் அப்படின்ற மாதிரி எடுத்துட்டோம்னா அதுல நிறைய இருக்கு. கிளாஸ் பெயிண்டிங் இருக்கு, கார்ட்டூன் பெயிண்டிங் அந்த மாதிரி இருக்கு. இப்போ நீங்க இது பண்ற மாதிரி கேன்வாஸ் பெயிண்டிங் எல்லாமே இருக்கு. கிளாஸ் பெயிண்டிங் அந்த மாதிரியும் எல்லாம் நீங்க பண்ணிட்டு இருக்கீங்களா? இல்ல இந்த மாதிரி ஒரு இது மட்டும் தான் கேன்வாஸ்ல வரையறது மட்டும் தான் அந்த மாதிரி ஏதாவது பர்டிகுலர் செட் ஆஃப் இது வச்சுட்டு இருக்கீங்களா?
இதில் வந்து ரெண்டு விதமான கேட்டகரி இருக்குது. ஒன்று வந்து கேலரி ஸ்டைல். அதாவது என்னன்னா, நம்ம வந்து பண்ணுற ஒர்க்கை வந்து நாங்கள் ப்ரொஜெக்ட் பண்ணுறோம். அதுக்கு வந்து அது முதல்ல அது விலை போகணும். நீங்கள் என்னதான் ஸ்டைலில் போய் பண்ணியிருந்தாலும் அது வந்து நீங்கள் ஒரு எக்ஸிபிட் பண்ணால், அது தனி எக்ஸிபிஷன் பண்ணாதான் அந்த ஸ்டைலை வந்து you can produce into gallery ஆக்சுவலாக. அதுக்கு வந்து ஒரு ஏஜ் தேவைப்படுது. இந்த என்னோட ஏஜில் வந்து இந்த காலகட்டத்தில் ஏற்றுக்க மாட்டான். ஸோ அப்போ என்ன ஆகும், எனக்கு ஒரு ஸ்டெபிலிட்டி தேவைப்படுது. இப்போ நான் சொன்னேன் இல்லையா, என்னோட இன்ஸ்பிரேஷன், என்னோட பெர்சுரேஷன், என்னோட யூனிக்னஸ், இது மூணு நான் வளர்த்துட்டேன். இதுக்கு வந்து எனக்கு இந்த பேர், அடுத்தது வந்து அந்த ஒரு ஃபேம் வரத்துக்கு, ஐ மீன் நேம் அண்ட் ஃபேம்னு சொல்லுவாங்க, அது வரத்துக்கு வந்து எனக்கு வந்து அந்த டேரெக்டாக அந்த கேலரிங் ஒரு மிகப்பெரிய ஒரு பிம்பத்தை நம்ம வெட்டிட முடியாது. அது கிட்டத்தட்ட வெள்ளித்திரை மாதிரி எனக்கு. ஸோ இப்போ நான் ஸ்டெபிலிட்டி தேவைப்படுது எனக்கு. ஸோ அப்போ எனக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படிலாம் ஸ்டெபிலிட்டி வாங்கணும், கஸ்டமர் பேசிஸ் ஆர்டர். இப்போ ஆன்லைனில் எனக்கு ஒரு பெரிய பெரிய ஒரு உறுதுணை எனக்கு. இன்னைக்கு எனக்கு கொடுக்குற இது வரைக்கும், எனக்கு ஷோ கொடுக்குற வரைக்கும் பெரிய உறுதுணை எனக்கு ஆன்லைன் தான். எனக்கு கஸ்டமர் என்னென்ன எதிர்பார்க்குறா. அப்போ என்னோட ஃபேமிலி ஃபோட்டோக்கு எனக்கு என்னோட டாட்டருக்கு பர்த்டே தேவைப்படுது, என்னோட அங்கிளோட சன்னுக்கு வந்து அவங்க பூனலுக்கு வந்து ஒரு இது மாதிரி கொடுக்கணும், இன்னொன்று வந்து என்னோட வெட்டிங் ரிசப்ஷனுக்கு பெயிண்டிங். இந்த மாதிரி நான் என்னோட இந்த எல்லா ஸ்டைலையுமே நான் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு எனக்கு இந்த ஆன்லைன் உறுதியாக இருந்தது. ப்ளஸ் டிவைன் ஃபீல்ட், நான் ஆரம்பத்தில் எனக்கு பண்ண அந்த அம்மாள் படம், சுவாமி எல்லா ஆச்சாரியர்கள் படம், இன்க்ளூடிங் மகாபெரிவாலேருந்து அனிமல் பெயிண்டிங்லேருந்து எல்லாமே நான் வந்து வளர்த்து ஐ மீன் ஒரே வார்த்தை சொன்னால் கஸ்டமர் பேசிஸ் நான் பண்ணி கொடுத்துட்டு இருக்கேன் ஆக்சுவலாக டில் டேட்.
ஓகே. இப்போ வந்து டிவைன் பாத் அப்படின்னு வரும்போது ஆன்மீக பாதையில எல்லா விதமாவும் பெயிண்டிங் பண்ணிட்டு இருக்கேன். ஆன்மீக பாதையில அப்படின்னு வரும்போது மகாபெரிவா, காமாட்சி, சிவன் சார், இந்த மாதிரி நரசிம்மர் எல்லா இதுவுமே வரைஞ்சிட்டு இருக்கேன். ஒவ்வொரு படமும் வரையும் போது உங்களுக்குள்ள இருக்கிற அனுபவம் எப்படி இருக்கும்? இப்ப குறிப்பா எடுத்துக்கணும்னா மகா பெரியவாளை வந்து பெரியவாளை பத்தி நினைக்கிறதுக்கே அவரோட அனுமதி வேணும், பாக்கியம் வேணும்னு சொல்லுவாங்க. பெரியவாளை வரைஞ்சி தத்ரூபமா கண்ணெதிர பார்க்கும்போது பெரியவா வந்து உட்காந்துட்டு இருக்கா, இது பெரியவா படத்துல இருக்கா அப்படின்றது நம்மளுக்கு சொல்ல தோணாம பெரியவா பிரத்யட்சமா உட்காந்துட்டு இருக்கான்னு ஒருத்தர் சொல்ற அளவுக்கு நம்ம அதை வந்து அதுக்கு உயிர் கொடுத்து கொண்டு வரணும் இல்லையா? அந்த மாதிரி பெரியவா போட்டோ படங்கள் வரையும் போது உங்களோட அனுபவம் எப்படி இருக்கும், உங்களோட உணர்வுகள் எப்படி இருக்கும்? இதுக்காக நீங்க பிரத்யேக முயற்சி ஏதாவது எடுக்கிறீங்களா?
இப்போ சாதாரணமாக ஒரு பெயிண்டிங் எடுத்து ஒர்க் பண்ண ப்ரொஜெக்ட் பண்ணோம்னாலே எங்களுக்கு வந்து ஒரு எப்பயுமே ஒரு அந்த ஒரு ஹை ஒரு கூஸ் பம்ப்ஸ் இருந்தால் தான் நாங்கள் அதை வந்து பண்ண ஒரு இன்ஸ்பிரேஷனாகவே எங்களுக்குள்ளேயே இருந்துகிட்டே இருக்கும். ஒரு ஒரு மினிட்டுமே எப்படி நாங்கள் கன்வெர்ட் பண்ணுறோங்கிறது ஒரு புத்துணர்ச்சியான அனுபவங்கள் தான் உண்மையிலேயே. பட் அதை பண்ணும்போது பெரியவா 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 அப்படியே ரொம்ப நம்ம லகிச்சு அந்த கலரை நம்ம எப்படி இல்லாமல் இன்ஸ்பயர் ஆகும். இதை எடுத்துன்னு போனால் எப்படி நம்ம நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் அந்த கலர் இன்னும் பண்ணால் எப்படி இருக்கும், you have go adding on approach. அதுவே ஒரு பக்தி தான் என்னை பொறுத்த வரைக்கும். இன்னும் நம்ம என்னென்ன பண்ணலாம், இன்னும் நம்ம அடுத்த ஸ்டெப் என்ன பண்ணலாம், நம்மளா என்ன ஸ்டைலை உருவாக்கலாம், எப்படி பண்ணால் அது நல்லா இருக்கும். ஸோ இது இப்படா முடியும் நம்ம நினச்சிட்டோம்னா முடிஞ்சது, நம்மளோட இதுவும் முடியும். Keep on exploring until you get your own. அதாவது இன்னொரு சூட்சமமான வார்த்தை என்னன்னு கேட்டேன்னா, உங்களுக்குள்ள ஒருத்தன் சொல்லுவான் எப்போ அந்த படம் முடியுது, எப்போ கரெக்டாக இருக்குங்கிறது. இவா சொன்னாங்கிறது ஓரளவுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் தான். பட் நான் யாரோட இதையும் நம்ம எதுவும் சொல்ல முடியாது, அவரோட கண்ணோட்டத்து அது. பட் உங்களுக்கு ஒரு ஃபைன் ஆர்டிஸ்ட்ங்கிறதுக்கு மன திருப்தியான ஒரு ஃபீல்டு எனக்கு இந்த இதில் தான் கிடைக்கும். அந்த தனிப்பட்ட ப்ரொஃபஷனில் தான் அந்த மன திருப்திங்கிறது. அதுக்கு மிஞ்சினது எதுவும் வந்து ஆஸ்கார் எதுவுமே கிடையாது. அதுக்கு முன்னே அதில் உங்களுக்குள்ள இருக்கிற சொல்லுவாங்கிறது தான் அந்த எக்ஸ்ப்ளோரேஷன் ஒரு வேல்யூ டில் டேட். அதுக்கப்புறம் ஒருத்தரோட எப்படி போய் ரீச் ஆகுதுங்கிறது அவரோட புண்ணியங்களை பொறுத்து இருக்கு. அவ்வளோதான் என்ன இந்த வரைக்கும் அனுபவங்களுக்கு எட்டுனது எனக்கு நான் சொல்லிட்டேன்.
அப்போ நீங்க பெரியவாளை வரையறேன் அப்படின்னா பெரியவாளுக்கு உங்களுக்குள்ள பெரியவாளை வந்து நீங்க உள்வாங்கின்றவேள். இந்த மாதிரி எல்லாம் இப்படி எல்லாம் இது பண்ணா பெரியவா இன்னும் பிரத்யட்சமா ரூபம் இன்னும் பிரமாதமா வரும் அப்படின்றது உள்வாங்கிட்டு நீங்க உங்களோட கற்பனைகள்ல பெரியவாளை கற்பனையில வரைய முடியாது, ஏன்னா பிரத்யட்ச தெய்வம் பெரியவா.
ஆமா ஆமா,
அதுல உங்களோட ஒரு சில கற்பனைகள், உங்களோட ஒரு சில ஐடியாஸை இதுல நீங்க உட்புகுத்தி தான் இந்த இதை வந்து கொண்டு வரேன்.
Correct correct correct.
okay, இப்போ ஒரு சிலை வடிக்கிறோம் அப்படின்னு சொன்னா சிலைக்கு ரொம்ப முக்கியமான பார்ட் வந்து ஸ்தபதி என்ன பண்ணுவான்னா கண் திறக்கிறது அப்படின்னு சொல்லுவா. ஒரு சிலைக்கு கண் திறக்கிறான்றது வந்து அந்த சிலைக்கு உயிர் கொடுக்கறது, அப்பதான் அது முழு இதுவாகும். அந்த மாதிரி ஒரு ஓவியத்துக்கு உயிர் கொடுக்கிற விஷயமா நீங்க எதை நினைக்கிறீர்கள்? ஓவியத்துக்கு ரொம்ப முக்கியமான ஒரு பார்ட் அப்படின்றது நீங்க எதை சொல்லுவீங்க? இப்ப பெரியவா படம் வரைஞ்சிட்டு இருக்கேன், இதுல வந்து பெரியவா இருக்கா, இந்த ஓவியத்துக்கு உயிர் கொடுக்கிற விஷயமா நீங்க எதை சொல்லுவீங்க?
அது வந்து சிலைங்கிறது அந்த ஒரு அந்த ஒரு ஃபிகரை மட்டும்தான் அது குறிக்கக்கூடிய விஷயம். அதான் அது கண்ணில் தான் அந்த மெயின். இதுவும் அதில் ஆட்சேபமே கிடையாது. அது வந்து ரூபங்களை மட்டுமே உட்பட்டது. பட் பெயிண்டிங்கை பொறுத்த ஒரு லேண்ட்ஸ்கேப்பாக வரலாம், ஒரு பேர்டாக வரலாம், ஒரு இல்லைன்னா ஒரு ஒரு காடு மலை அந்த மாதிரி சம்மந்தப்பட்டமாக வரலாம். இப்படி இருக்கும்போது எது அது உயிர் கூட்ட போட்டதுன்னா டெஃபினெட்லி பிளாக் அண்ட் ஒயிட்னா அந்த பர்ஸ்பெக்டிவ், நம்ம என்ன கண்ணோட்டத்தில் நம்ம பார்க்குறோம், எங்கே ஆரம்பிக்கிறது. ஸோ அந்த ஒரு ஃபோர் கிரவுண்டில் ஆரம்பித்து டில் this எப்படி நம்ம ட்ராவல் ஆகிறோம் அந்த ஃபார்ம்ஸ், அதுதான் வந்து ஒரு பெயிண்டிங்கிறதுக்கு ஒரு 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 உயிரோட்டமான ஒரு விஷயங்கள். அந்த தீரி நம்ம ப்ரொடியூஸ் பண்ணி நம்மளோட ஸ்டைலில் கொண்டு வந்துட்டோம்னா that will hit. Colour தியரியை பொறுத்த வரைக்கும் பேசிக்கான கலர் ரெட், ப்ளூ, எல்லோ, இது மூணு தான் அதுக்கான எப்பவுமே ஒரு பேசிக்கான கலர். இது மூணுமே டைரக்டா இல்லாமல் மிக்ஸ் ஆகி அந்த ரூபத்தில் போய் கரெக்டாக போய் அந்த ஃபார்ம்ஸ்ன்னு சொல்ற இடத்துல போய் உட்காந்துடுச்சுன்னா அதில் தான் அந்த உயிர் இருக்கு கலரை பொறுத்த வரைக்கும். ப்ளஸ் ஃபிகர்னு வந்துனா கூட அதில் வந்து அந்த கண் எங்கே இருக்குது, அந்த வடிவங்கள், அதில் ஏகப்பட்ட தீரிஸ் இருக்குது. அந்த தீரி வந்து எப்பவுமே எல்லாருக்கும் எல்லா காலத்துக்குமே ஸ்டேபிள் தான் ஒன்றுத்துக்குமே. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ காமாட்சி அம்மா படம், புவனேஸ்வரி அம்மா படம் பண்ணணும், அவளுக்கு ஒரு யூனிக்கான ஒரு தீரி ஒன்று உருவாக்கி வச்சிருப்பா.
அதை நம்ம மாற்ற முடியாது. பட் அந்த கலர் நம்ம சேஞ்ச் பண்ணி வேற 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 பேக் ட்ராப் எல்லாம் உருவாக்கி நம்ம எப்படி அந்த ஸ்டைலை கொண்டு வரோம், அப்போ நீ உங்களோட இந்த இண்டிவிஜுவாலிட்டி போகும்போது அது ஆட்டோமேட்டிக்காக அந்த உயிர் வந்துடும். கண்டிப்பாக.
இப்போ காமாட்சி அம்பாள் படம் நீங்க வரையறீங்க அப்படின்னா உங்களை வந்து நீங்க அதுக்கு முன்னாடி ஒரு 2-3 நாள் முன்னாடி உங்களை நீங்க தயார்படுத்திப்பேடா, அம்பாளை வந்து பீடத்துல இப்படி உட்கார, அம்பாள் பீடத்துல சக்கர பீடம் இப்படி உட்கார்ந்துருப்பா, இந்த மாதிரி இவாளுக்கு இந்த மாதிரி கலர்ல புடவை இருந்ததுன்னா அம்பாளுக்கு இப்படி பண்ணணும், அந்த மாதிரி உங்களை நீங்க நிறைய தயார் பண்ணிப்பேடா, அதுக்கான எண்ணங்கள் உங்களுக்கு எப்படி உருவாகும்?
இது நீங்க 2-3 நாள்னு கேட்டீங்க இல்லையா, ஒரு மாசம் முன்னாடி நாங்கள் அந்த மைண்ட்லேயே இருந்தால் தான் நாங்கள் லைஃப் லாங்காக நாங்கள் அந்த வச்சு எப்படியெல்லாம் பண்ணோங்கிறத வந்து அந்த ஒரு மைண்ட் வந்து கண்டிப்பாக ஹியூமன் பிரெயின் ஸ்கேட்டரிங் ஆகிட்டே இருக்கும். இது வந்து நான் ப்ராக்டிக்கலாக பேசுகிறேன். அதை எப்படி நம்ம ஒருங்கிணைச்சு என்னோட நம்ம ஒன்று நான் சொன்ன இப்போ உருவாக்கி வச்சு ஒரு கனவு மாதிரி வச்சுட்டு இருப்போம், ஒரு படத்தை எப்படி பண்ணணுங்கிறது கனவு காணுங்க. இதெல்லாம் உங்களோட ஸ்டைல் எப்படி நம்ம கொண்டு வரோங்க கனவு இது நிச்சயமாக அது செயல்படுத்தப்படும். அது ஒரு மாதம் முன்னாடி நீங்கள் பண்ண பண்ண அந்த அடுத்தடுத்த ஸ்டேஜ் நீங்கள் போக போக அந்த தியரி நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ண பண்ண கண்டிப்பாக நாங்கள் அது மைண்டில் வச்சுட்டு அந்த ஒரு ஸ்டேஜ் 2-3 நாள் கிடையாது, அப்பப்போ நாங்கள் அதை கனவுலேயே தான் இருப்போம். நம்ம அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது தான் இதான் ப்ராக்டிக்கலான விஷயம். அதை நாங்கள் செயல்படுத்தி மேக் பிரிண்ட் பெயிண்டிங்.
இப்போ பெரியவா வந்து உங்களுக்கு சொப்பனத்துல வந்து சொன்னா, எனக்கு எங்க அம்மாவோட படம் வரைஞ்சு கொடுக்குறியா அப்படின்ற மாதிரி உங்களை கேட்டா நீங்க வரைஞ்ச, இப்ப அந்த படம் இருக்கா இல்ல பெரியவா இதுல அந்த படம் இப்போ?
அவ அந்த படம் அந்த நேரத்தில் வந்து எனக்கு அந்த கேமரா வந்து அந்த இப்பயே நான் இவ்வளோ அவசரமா இருக்கேன், அப்போ அந்த அங்காலத்துல வந்து அந்த கேமரா கிடையாது, எதுவுமே கிடையாது. உடனே பண்ணி எடுத்துமே கொடுத்துட்டோம். அதை யாரும் ஃபோட்டோ கூட மேட்.
ஓ,
அதுக்கப்புறம் கரெக்டாக அந்த அவ அம்மா பண்ண 1.5 மாசம் டைம்ல இந்த பெரியவா வந்து ஒரு அலாபரமா ஸ்டைலுங்கிற ஒரு இதுல நான்
நான் இதைதான் கேட்கணும்னு நினைச்சேன். ரொம்ப நேரமா நீங்க கையில வச்சுட்டே இருந்தேன், பெரியவாளை வந்து சுமந்துட்டே இருக்கேன், இந்த பெரியவா என்ன ஸ்பெஷல்னு கேட்கணும்னு நினைச்சேன், நீங்களே சொல்லிட்டே.
ஸோ இந்த பெரியவா தான் எனக்கு உடனே இவரையும் பண்ணா எப்படி நான் அந்த பண்ண அப்பா சொன்னதுதான் அது. உடனே அதை ஒரு A2 canvas உடனே டியூன் பண்ணி அதோட பிரிண்ட் தான் அது ஆக்சுவலாக. It's not இது அந்த நான் வரைஞ்ச பெயிண்டிங்கோட பிரிண்ட் இது மேட் அஸ் ஆக்சுவலி. இதுக்கப்புறம் தான் எனக்கு தொடக்கங்கள் ஆரம்பிச்சிது. இந்த என்னோட ஸ்டைல் எக்ஸ்ப்ளோர் பண்ணி ஒரு யூனிக்காக கொண்டு வந்து எல்லா ஸ்டைலுக்கும் ஒரு கான்ஃபிடன்ஸ் வந்து முதல் படம் இந்த படம் தான்.
இப்போ பெரியவா படம் நீங்க வந்து வரைஞ்சது இப்ப காமிச்சிருக்கேன். இது வந்து பெரியவா வரையல, இப்ப நீங்க வந்து பெரியவாளை ஐஷன் வந்து உட்கார வச்சிருக்கேன். உண்மையா சொல்லணும்னா அப்படிதான் இருக்கா, பெரியவாளை ஐஷன் வந்து உட்கார வச்சிருக்கேன். இந்த மாதிரி படங்கள் பெரியவா இப்ப நிறைய ரூபங்கள்ல இருக்கா. இப்ப இந்த மாதிரி படங்கள் ஓரிக்கையில அந்த மாதிரி நீங்க எங்கேயாவது சந்நிதிகள்ல உங்களோட படங்கள் வைக்கப்பட்டிருக்கா?
இந்த படமே அங்கே தான் எடுத்துகிட்டு போய் நாங்கள் பண்ணிக்குவாங்க. எங்களோட காணிக்கை மாதிரி அங்கே கொடுத்துருக்கோம். அதை பிரதோஷமாக ஒரு ஒரு நேரத்துக்கும் அங்கே வந்து சுற்றி அங்கே பூஜைகள் பண்ணி ஒரு ஒரு பிரதோஷத்துக்கும் பிரத்யேகமாக அங்கே பண்ணப்படுகிறது இன்னி வரைக்கும். அது அது பெரிய அந்த பாக்கியங்கள் எல்லாருக்குமே பிரிண்ட் மூலமாக சேரதும் அனுபவபூர்வமான உண்மை இதில்.
பூர்ண பலம் பெரியவா அப்படின்னு கையில மட்டத்தேங்காய் வச்சுட்டு பெரியவாளை வந்து நிறைய பார்த்துருக்கோம். பெரியவா நிறைய ரூபங்கள்ல எல்லாருக்குமே தரிசனம் கொடுத்துட்டு இருக்கா. அதாவது ஒரு ஒரு ரூபத்துல ஒவ்வொருத்தருக்கு பெரியவா வந்து என்பலம் பெரியவா சொல்வா, சிரிக்கிற பெரியவா, கமண்டல பெரியவா, அந்த மாதிரி. அந்த மட்டத்தேங்காயோட இருக்க பெரியவா நிறைய இடத்துல தரிசனம் பண்ணியிருக்கோம். அந்த மாதிரி நீங்க ஆத்துல வரைஞ்சு அந்த மாதிரி இது பண்ணி வச்சிருக்கீங்களா?
இது இன்னைக்கு இது வரைக்கும் மிகப்பெரிய இடத்துக்கு எங்கெல்லாம் சொல்லலாம்னு கேட்டேன்னா, அயோத்தியா பாலராமர் கோயிலில் போய் நம்ம கொடுத்துருக்கோம். மெயினான விஷயம் நிறைய இடத்துல பிக்ஷாவந்தனம் பண்ணி இப்போ ஓரிகையிலேருந்து மாமா மணிமண்டபத்துலேருந்து பண்ணுற வரைக்கும் 1000 படம் நிறைய வைதிகால்லாம் பண்ணி பிக்ஷாவந்தனம் பண்ணுற அளவுக்கு அந்த படம் போய் 500 படம் மேலே பிரிண்ட் அவுட் ஆகும், கட் அவுட் ஆகும், கேலண்டர்ஸ் ஆகும், சமர்ப்பிக்கப்பட்டது பெரியவாள கிருபையால் ஆக்சுவலாக.
ஓ,
ஸோ அது
ரொம்பவே பிரமிப்பா இருக்கு. நான் இப்ப இந்த படம் தான் நம்ம பாக்குறது. அண்ணா வரைஞ்சது வந்து பெரியவா பூர்ணபல மட்டத்தேங்காய் பெரியவா வந்து எவ்வளவு பிரம்மாண்டமா வரைஞ்சிருக்கான்றது சொல்றதே எனக்கு ரொம்ப யோசனையா இருக்கு. பெரியவாள பூர்ணபலத்தோட அழைச்சிட்டு வந்து உட்கார வச்சிருக்கா. திரும்ப திரும்ப எனக்கு அந்த வார்த்தை தான் ஞாபகத்துக்கு வருது. ரொம்ப பிரம்மாண்டமா நன்னா பண்ணிருக்கேன். இதுக்கு கலை நுணுக்கங்கள்னு நிறைய இருக்கு. இதை நீங்க யார்கிட்ட கத்துண்டேன்? இந்த கலை நுணுக்கங்களை எப்படி தெரிஞ்சுட்டேன்?
வழக்கம் போல் எனக்கு வந்து இன்ஸ்பிரேஷனாக இருக்கிற இந்த வெஸ்டர்னஸ் மாஸ்டர்ஸ் தான்.
இன்ஸ்பிரேஷன் மட்டும்தான்.
அதை நம்ம எப்படி நம்ம ஸ்டைலில் கொண்டு வரோங்கிறது அந்த தியரி வந்து எனக்கு அதான் நான் சொன்னேன் இல்லையா, எனக்குள்ளே இருக்கிற ஒரு இன்ஸ்பிரேஷன் தான் அந்த இதுவாக நான் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கேன். அது ஆக்சுவலாக ஒரு ஸ்டைலையுமே கொண்டு வரது தான் என்னோட அது பெரிய கிருப்பை தான் அந்த நேரத்தில் ஓடி வந்துடுது.
இப்போ என்ன ப்ராஜெக்ட் எடுத்து பண்ணிட்டு இருக்கேன்? இதுக்கப்புறமும் இன்னும் என்ன நிறைய சாதிக்கணும், இல்ல இன்னும் என்ன உங்களோட அடுத்த கோல் என்னன்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஸோ இப்போ கேட்டேன், இப்போ வந்து இப்போ ஒரு ஆர்டர் பேசிஸில் இங்கே ரட்சிக்க பண்ணுற மாதிரி ஒரு படம் வந்து இது வந்து அவுட்டோரில் இருப்பார் அவர் ஆக்சுவலாக. இது வந்து ஒரு மிக்சட் மீடியா வாட்டர் கலர் பேஸாக வச்சு நான் பண்ணுறேன் பேப்பரில். இது கோல்டு ப்ரெஸ் பேப்பர். இது ஸோ இந்த படத்தை வந்து எப்படி ஒரு இன்டோரில் எப்படி பண்ண எப்படி இருக்கும், இது என்னோட யூனிக்கான ஒரு இண்டிவிஜுவாலிட்டியை நான் எப்படி கொண்டு வரேங்கிறது தான் இப்போ நான் இப்போ ப்ராசஸில் இருக்கிற படம் ஒன்று. ரெண்டாவது
சொல்லுங்க.
ஸோ இந்த படம் ஒன்று இருக்குது. ஸோ இது இப்போ ஸ்டார்டிங்காக நான் பிளாக் பண்ணியிருக்கேன். அதை கூடிய சீக்கிரத்தில் நிறைவேற்றப்படும். என்னோட இந்த என்னன்னு கேட்டேன், என்ன யூனிக்னஸ்ன்னு கேட்டேன்னா, இது இன்டோர் பேக்ரவுண்டில் நான் இப்போ கொண்டு வந்துட்டுருக்கேன் actually. So soon get completed. Kapaleeswarar Karpagambal இது வந்து ஒரு 3 feet by 2 feet oil பெயிண்டிங்கில் இது வந்து ப்ராசஸில் இப்போ நல்ல ஒரு மாடலிங் ஸ்டேஜில் இருக்காங்க ஆக்சுவலாக. So soon this is also இந்த ப்ராஜெக்ட் வந்து கோயிங் டு கெட் கம்ப்ளீட்டட். அடுத்தது காஞ்சி காமாட்சி வந்து சுதை ரூபம் இல்லாமல் ஒரு நேர் ரூபத்தில் சுரூபமாக இருக்க மாதிரியும், அதே மாதிரி கீழே வந்து மெயின் டிவோட்டியாக இருக்கிற ஆதிசங்கரரும் காஞ்சி மகாசுவாமிகளும் எப்படி இருக்கா அப்படிங்கிறது நாங்கள் இப்போ ப்ரொடியூஸ் பண்ணி ஒரு புதுமையாக நாங்கள் ஒரு ஹேண்ட்மேட் கிரைண்ட் ஆயில் பெயிண்டிங்கை நாங்கள் பண்ண முடிக்க போகிறோம்.
ஃபோட்டோகிராஃபர்கிட்டேருந்து ஒரு எடுத்து நாங்கள் ஒரு இவங்க ஒரு ஸ்காட்லாண்டு வந்து ஒரு ஃபேமஸான ஒரு ஃபோட்டோகிராஃபர் இவர். ஸோ இந்த படத்தை வந்து எப்படி நம்ம வந்து ஒரு பண்ணி பண்ணி இந்த நாலுமே இந்த ப்ராஜெக்ட் இந்த மந்த் ப்ராஜெக்டை நான் இப்போது ட்ராவல் பண்ணிட்டு இருக்கேன்.
ஒரு பேஷனை ப்ரொஃபஷனா மாத்த முடியும் அப்படின்றது இது வந்து முதல் முறையா நான் கேள்விப்பட்ட ஒரு விஷயம். ஏன்னா பேஷன் அப்படின்றது வேற, ப்ரொஃபஷன்றது வேற, ரெண்டுத்தையும் லிங்க் பண்ணாம அவாவா ஒரு ஒரு லைன்ல ஓடிட்டு இருப்பா. டைம் கிடைக்கும் போது நம்மளோட ஹாபியா பண்ணிக்கலாம். ஆனா உங்களோட ஹாபியை பேஷனா மாத்தி அதை ப்ரொஃபஷனா கொண்டு வந்து நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க. இவ்வளோ ஒரு ரொம்ப ஒரு கோல்டன் மூமெண்ட் இன்னைக்கு நீங்க எங்களுக்காக ஸ்பெண்ட் பண்றது. இன்டர்வியூ முடிக்கலாம் அப்படின்னு யோசிக்கிற நேரத்துல இப்படி விஸ்வரூபமா பெரியவாளை கொண்டு வந்து நிறுத்திருக்கேன். இப்ப நான் இன்டர்வியூ முடிக்கிறதா வேண்டாமாண்ணா? இந்த பெரியவாளை பார்த்ததுக்கு அப்புறம் எனக்கு இன்னும் நிறைய உங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கணும், இன்னும் நிறைய பேசணும், இன்னும் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற எண்ணம் தான் வருது. இது வந்து சாதாரண ஒரு விஷயமே கிடையாது. பெரியவாளை இந்த மாதிரி வரையறது, பெரியவாளை நிக்க வச்சுட்டு இருக்கேன், அவர் வந்து ரொம்ப ஆனந்தமா நின்னுட்டு இருக்கார். இதெல்லாம் எப்படி சாத்தியமாகிறது?
இப்போ சொன்னேன் முடிக்கலாமா வேண்டாமான்னு. ஒரு படத்தை முடிக்கும் போது நம்மளுக்கு எப்போ இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்ன மாதிரி நம்மளுக்குள்ள இருக்கிறவா எப்படி முடிக்கிறோம்னு சொல்றாங்கிறது தான் அந்த படத்தோட பூர்த்தி, உங்களுக்கான மன திருப்தி அதுதான். ஸோ அது இந்த மாதிரி எல்லாரும் இப்போ நீங்களும் சொல்றேன், எனக்கு எப்படி முடிக்கவும் எனக்கு தோணவும் இல்லை, அவ்வளோ இருக்கு பண்ண வேண்டியிருக்குன்னு. கண்டிப்பா இது எல்லாட்டையும் போய் இப்போ நீங்க கேட்கும்போது அடுத்த தலைமுறைகள் குழந்தைகள் எல்லாருக்குமே எப்படி இப்படிலாம் நான் அவளோட மைண்ட் எப்படி டியூன் பண்ணி ஒரு எக்ஸ்பிளேஷன் ஸ்டைல், அவளோட ஸ்டைல் எப்படி நம்ம உறுதுணையாக கொண்டு போறோம் அப்படிங்கிறதுக்கு நான் கூடி சீக்கிரமே பெரியவரோட கிருபையில எல்லாருக்கும் ஒரு ஆன்லைன் கிளாஸோ, அதை விட முக்கியமா நேரா நம்ம எப்படி ஒரு குருகுலம் மாதிரி எப்படி நமக்கு அதுதான் உண்மை, எப்படி நம்ம எப்படி அந்த டோன் வேல்யூல மிக்ஸ் பண்ணி எடுத்துன்னு வர்றோங்கிறதுக்கு பெரியவா அதுக்கு துணை புரியணும். அந்த இந்த ஆர்வங்கள் எல்லாத்தையுமே போய் சேர்த்து அவளோட கைவண்ணத்தை போய் எந்த ரூபமாவும் அவ வரணுங்கிறது எங்களோட கோல். அது ஒரு டீச்சிங் ஸ்டைலில் கண்டிப்பா.
இப்போ இந்த பெரியவா வரைஞ்சிட்டு கிளம்பணும், இந்த மாதிரி ஒரு ரூபம் வரையறது வந்து உங்களுக்கு எவ்வளவு நாள் ஆகும், இல்ல எவ்வளவு மாசங்கள் ஆகும்? அந்த மாதிரி
அது வந்து இப்படி நம்ம சொல்ல முடியாது. Because art is a boundless, is shapeless like water. அதை நம்ம அவளோட மைண்ட் எப்படி எப்படிலாம் அவளோட சுச்சுவேஷன் எப்படி அமையிறது, இன்ட்ரெஸ்ட்டுங்கிறது மட்டும் நம்மளுக்கு இப்போ இது ஒரு ப்ராஜெக்ட் மாதிரி ஒன்று ஒன்றுமே எடுத்து பண்ணுறது. ஸோ இது இப்போ நான் சொன்னது எல்லாமே it's practical thing. இப்போ யாருக்காகவும் நம்ம பேசவும் முடியாது இந்த விஷயத்தில். ஸோ அதனால it's a practical thing. So அது வந்து இதுக்குன்னு ஒரு மேக்ஸிமம் ஒரு டைம் பவுண்ட் நம்ம மைண்டை ரிலாக்ஸ் பண்ணி ஒரு யூனிக்காக கொண்டு வரதுக்குன்னு கேட்டேன்னா இந்த 10 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸையும் நான் சேர்த்துக்கணும். அது ஆக்சுவலாக ஒரு 2 months maximum ஒரு புதுமையான ஒரு பிம்பமாக நம்ம கொண்டு வரதுக்கு இவ்வளோ நாள் ஒரு குறைஞ்சபட்சம் 1.5 to 2 months it will take for me.
சாஷ்டாங்கமா விழுந்து நமஸ்காரம் பண்ணலாம். அப்படி இருக்கா பெரியவா. உங்களுக்கு உங்களோட இந்த பயணத்துல வந்து உங்களுக்கு ரொம்பவே சப்போர்ட்டா உறுதுணையா இருக்கிறது வந்து தன் கையே தனக்கு உதவி அப்படின்ற மாதிரி நீங்க ஆரம்பத்துல சொன்னீங்க, எல்லாரும் சப்போர்ட் பண்ணுவான்னு நினைச்சேன், ஆனா யாரும் பண்ணல. தன் கையே தனக்கு உதவி அப்படின்றது ஓவியருக்கு கரெக்டா அவருடைய கரங்கள் தான் உதவி. உங்களுக்கு அம்மா அப்பா மட்டும்தான் ரொம்ப சப்போர்ட்டிவா இருந்தா அப்படின்னு நீங்க சொன்னேன். அம்மா அப்பாவை எல்லாருக்கும் இன்ட்ரடியூஸ் பண்ணி நீங்க அம்மா அப்பாவை அறிமுகப்படுத்தணும்.
கண்டிப்பா. இப்போ மாதா பிதா குரு தெய்வம்னு குழந்தையில சொல்லுவா. அது வந்து எல்லாரும் சொல்லுவா. இப்போ இல்லைன்னா நம்ம பெரியவா நம்ம திட்டுவா, நாலு பேர் சொல்லலாம்னா நம்ம நினைச்சுட்டு இருப்போம். பட் இது அனுபவபூர்வமா எனக்கு இது அமைஞ்சுது. இது ஒரு சத்தியமான உண்மை. எத்தனை நெருடுகள் இருந்தாலும் எங்களோட கோலை எடுத்துன்னு போறதுக்கு இந்த வெள்ளங்கள் எப்படி எப்படி ஆடிப்பட்டு இதுபட்டு அவ்வளோ hardships faced also. But எங்களோட டெஸ்டினேஷன் நம்ம கிட்ட பெரியவாரோட இந்த மா குருங்கிற மூலமா நாங்கள் எங்கள் மாதா பிதா மூலமா இந்த தெய்வம் எனக்கு நிறைவேற்றி கொடுத்ததுங்கிறதுக்கு கரெக்டான ஒரு டிராவல் எனக்கு it has made for me. அதுக்கு நான் எல்லாருக்குமே அந்த சாஷ்டாங்கமாக நான் நமஸ்காரம் பண்ணிக்கணும். அந்த பணிவான நமஸ்காரம் என்றென்றும் உண்டு. இந்த ஒரு இது வந்து ஸ்டேபிளான ஒரு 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 ஃப்ரேஸ் என்னோட சைட்லேருந்து பெரியவா எனக்கு போட்ட பிச்சை அப்பா அம்மா மூலமா எனக்கு கிடைச்சி அந்த தெய்வ அனுபவமா நான் டிராவல் பண்ணிட்டு இருக்கேன் ஆக்சுவலாக இந்த கலர்ஸ் மூலம்.
அம்மா அப்பாவோட நீங்க கூட நின்று
இந்த சமயத்தை நான் ஒன்று தெரிவிச்சுக்கிறேன். இதுக்கு ஒரு முக்கியமான காரணம் வந்து, நான் வந்து பாம்பே சாணக்கியா போய் பார்த்தேன். அப்போது சங்கரோட படம் அந்த பெரிய வந்த உடனே நான் ஒரு படம் வந்து அவர்கிட்ட கொடுத்தேன். பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டு சங்கரோட இன்டர்வியூ வச்சு இந்த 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 மட்டை தேங்காய் பூர்ணமலம் பெரியவாக்கு ஒரு நல்ல ஒரு பெயிண்டிங் நல்ல ஒரு ஆதரவு கொடுத்தார். அதனால் நிறைய கான்டாக்ட் கிடச்சிது. ஸோ என்னோடய நன்றியை வந்து நான் தெரிவிச்சுக்க விரும்புகிறேன். இதன் மூலமாக தெரிவிச்சுக்க விரும்புகிறேன். நன்றி.
பிரமிப்பான ஒரு விஷயம். நிறைய இங்க சுத்தி பெரியவா ஆன்மீகம் இந்த மாதிரி விஷயங்கள் மட்டுமே இருக்கிற ஒரு இடத்துல உங்களோட பிஸி ஷெட்யூல்ல, ஏன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் நீங்க வந்து பெயிண்டிங்கை பத்தியே டிராயிங்கை பத்தியே தான் யோசிச்சுட்டு இருக்கீள், பெரியவாளை பத்தி வரைஞ்சிட்டு இருக்கீள், அம்பாள் எல்லாரையுமே வரைஞ்சிட்டு இருக்கீள், ஃபுல்லா பிஸியா தான் இருக்கேன். அவ்வளோ ஒரு பிஸி ஷெட்யூல்ல எங்களுக்கு ஒரு நேரத்தை ஒதுக்கி கொடுத்து எங்களுக்காக இந்த எங்க சேனலுக்கு நீங்க இன்டர்வியூ கொடுத்ததுக்கு வந்து கண்டிப்பா நான் மனசார ஆத்மார்த்தமா Namba Aathu Periyava channel சார்பா உங்களுக்கு எங்களோட நன்றியை சமர்ப்பணம் பண்றோம். உங்களை மாதிரி வளர்ற கலைஞர்களுக்கு இன்னும் நீங்க வந்து ஒரு ரோல் மாடலா இருந்து அவளுக்கு உங்களால முடிஞ்ச சப்போர்ட், இப்ப நீங்க வந்து எந்த சப்போர்ட்டும் இல்லாம பெரியவா அனுகிரகத்துல நீங்க வளர்ந்து வந்துட்டு இருக்கீங்க. சப்போர்ட்டுக்காக ஏங்குறவா எவ்வளவு பேர் இருக்கா. உங்களை பார்த்து இப்ப இதை பாக்குறவா வந்து கண்டிப்பா இந்த மாதிரி நம்மளும் வரணும் அப்படின்னு இருக்கிறவாளுக்கு, வளர்ந்து வர்ற கலைஞர்களுக்கு நீங்க என்ன சொல்லணும்னு நினைக்கிறேன்?
Keep on exploring. உங்களோட யூனிக்னஸ் நான் எப்பவுமே உங்களோட ஸ்டைலை நீங்கள் உருவாக்கிக்கோங்க. அப்போதான் உங்களுக்கு என்ன வேல்யூஸுங்கிறது நீங்கள் டிட்டர்மைன் பண்ணாதான் you can success. இது வந்து நான் ரோல் மாடலுங்கிறது ஒரு இன்ஸ்பிரேஷனுங்கிறது ஒரு குறிப்பிட்ட காலங்கள் வரைக்கும் தான், ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் மாதிரி. பட் அது பரிபூர்ணமாக ட்ராவல் ஆகி உங்களோட வேல்யூ போய் அங்கே ரீச் ஆகணும்னா உங்களோட கான்ஃபிடன்ஸ் வந்து நீங்கள் டெவலப் பண்ணி நீங்கள் எக்ஸ்ப்ளோர் பண்ணி உங்கள் ஸ்டைலை உருவாக்கினா தான் you can take it. அதில் என்னோட உறுதுணை, என்னோட துணையை வந்து எல்லாருக்கும் எப்படி சப்போர்ட் பண்ணுவேன்னா, அவளோட பிரெயினை நான் இந்த மாதிரி விதத்தில் நான் டியூன் பண்ணிட்டு நான் ஒரு பாசிட்டிவாக நான் எப்படி எப்படிலாம் டியூன் பண்ணி அவங்கள்ட்ட எடுத்துன்னு போனவங்கிறது நான் என்னோட கைங்கரியமாக நான் எல்லாருக்கும் நான் பண்ணிவிடுவேன். அது சீக்கிரமாக அதை பண்ணி எடுத்துன்னு போனவங்க என்னோட அது ஒரு பார்ட் ஆஃப் the கனவு எனக்கு. அது பெரியவாவும் உங்களை மாதிரி இது இப்போ நீங்கள் சொன்னீங்க, அது ரொம்ப பெரிய விஷயம். அது நீங்கள் தான் எனக்கு சப்போர்ட் பண்ணிருக்கீங்க. அது மாதிரி யூடியூப் சேனல் மூலமாக it's a very big big astral window எடுத்துன்னு போய் இந்த Namba Aathu Periyava மூலமாக எடுத்துன்னு போகிறதுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. அது வந்து இந்த மாதிரி ஒரு ஆன்லைன் மீடியாவில் எடுத்துன்னு போய் சீக்கிரம் எடுத்துன்னு பெரியவாளும் அதுக்கு ஒரு துணை புரியணும். நீங்களும் அதுக்கு அது ஒரு பெரிய கருவியாக எனக்கு நீங்கள் உதவி பண்ணணும்னு நான் வேண்டி விரும்பி கேட்டுக் கொள்கிறேன். கண்டிப்பாக.
ரொம்ப சந்தோஷம்ண்ணா. ரொம்ப ஒரு அருமையான சந்திப்பு, ரொம்ப ஆத்மார்த்தமான ஒரு இன்டர்வியூ. இது வந்து மனசுக்கு ரொம்ப நிறைஞ்ச ஒரு இன்டர்வியூவா இருந்தது. இந்த அளவுக்கு எங்களுக்கு நேர்காணலுக்கு ஒத்துழைச்சு நீங்க எங்களோட கேள்விகள், எனக்கான சந்தேகங்கள் எல்லாத்துக்குமே வந்து அநேகமா இப்ப எல்லாருக்குமே எல்லாம் புரிஞ்சிருக்கும். ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்ததுக்கு சேனல் சார்பா ரொம்ப நன்றி.